எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். கடகராசி நேயர்களே, நீங்க பொதுமக்கள் மேல எப்பவுமே ஒரு அன்பு பாசம் எப்பவுமே வச்சிருப்பீங்க. உங்களுக்கு எல்லா துறைகளும் இறைவன் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திறமையை கொடுத்துருக்கக்கூடிய ராசி தான் இந்த கடகராசிக்காரங்க. இந்த நண்டு தன்னுடைய குழந்தைகளை எங்க வச்சிருக்குன்னு தெரியுங்களா? மார்புக்குள்ளார வச்சிருக்கும்.
இது மிகப்பெரிய ஒரு விசித்திரமான ஒரு அமைப்பு. எவ்வளவு கண்ணும் கருத்துமா உங்க குழந்தைகளை நீங்க வளர்த்துவீங்கிறதுக்கு இதுவே ஒரு காரணம். கடகம் அப்படின்னா நண்டு. அந்த நண்டு தன் குழந்தைகளை எப்படி பேணி காக்குது அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட பாச உணர்வு உடைய நீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் குரு பகவான் வீட்டுல சஞ்சாரிக்கிறனாலையும் அவர் குருவின் நட்சத்திரத்திலேயே சஞ்சாரிக்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய வருஷம். உங்களுடைய பதினொன்னாம் இடம் என்ற லாபஸ்தானத்துல இருக்கிறனால திருமண காரியங்கள் கைகூடி வரும். புதிய லாபங்களை உங்களுக்கு புதிய இடத்துல ஒரு லாபத்தை கொடுக்கும். நீங்க திடீர் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய காலம். உங்களுக்கு நல்ல ஒரு தொழில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இட பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சி, முன்னேற்றம், அணிகலன், போகம், திருமண சம்பந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கும். இளைய சகோதரர்களாலையும் உங்களை விட வயதுல குறைந்தவங்க கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். குறிப்பா எழுத்து, தொலை தொடர்பு சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப நல்ல விசேஷமானது. சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய பார்வை. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அடுத்தவங்க கூட நீங்க பேச்சுவார்த்தை நடக்கும்போது பொருளாதார ரீதியாக நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் கவனமா நீங்க கையாளணும். குறிப்பா சந்திர மௌலீஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வரலாம். விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் அவங்க நேரடியா நீங்க வழங்காட்டியும் கூட பரவாயில்ல, அவங்களுடைய போட்டோவை நீங்க வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வழக்குகள், பிரச்சனைகள், நோய்கள், கடன்கள் இது எல்லாமே உங்களுக்கு தீரும். கடன் தொந்தரவுலிருந்து கண்டிப்பா நீங்க விடுபடக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. சனி பகவானுடைய பத்தாம் இட பார்வையாக, விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால உழைப்பு, உயர்வு இந்த ரெண்டையும் உங்களுக்கு கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமான இடம். ஆறாம் இடம் என்பது நோயை கொடுக்கக்கூடிய இடம். அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு நீங்க சந்திரமௌலீஸ்வரரை வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனைக்கு அவர் நல்லா உங்களுக்கு கை கொடுப்பாரு. குறிப்பா பௌர்ணமி நாட்களில நீங்க விரதம் இருந்து இந்த சந்திரமௌலீஸ்வரரை வழிபாடு பண்ணீங்கன்னா நோய், கடன், வழக்கு அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம்.
அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல இந்த ஆண்டு நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருந்து பண்ணணும். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணியம் உங்களுக்கு ரொம்ப நல்ல யோகத்தை கொடுக்கும். அதாவது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்துக்கு ரொம்ப அற்புதமான இடம். மூத்தோர்களை வழிபாடு பண்றது, பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு நீங்க அவங்களுக்கு உண்டான கடமைகளை நீங்க செய்யறது ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு நீங்க வாழ்க்கையில ஒரு படி நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நோய், கடன், வழக்கு அப்படிங்கிற விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா போதும். சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். குறிப்பா நீங்க பிறந்த கிழமையிலையும் சுக்கிர பகவானுடைய ஓரையில உங்களுக்கு முருகக்கடவுள் மேல பற்று வச்சுட்டீங்கன்னா இந்த நோய், கடன், வழக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வந்துடலாம். குறிப்பா திருச்செந்தூர் முருகனை நீங்க வழிபாடு பண்ணும்போது ரொம்ப விசேஷமான தொழில முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன் சிலருக்கு கோடிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அரசியல்ல இருக்கிறவங்க குறிப்பா முருகக்கடவுளை வழிபாடு பண்றது நல்லது. உங்களுடைய பிறந்த கிழமையிலையும் சுக்கிர பகவானுடைய ஓரையிலையும் முருகக்கடவுளை, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்றது. முதல்ல கடல்ல குளிங்க, அடுத்தது யாழி கிணத்துல தீர்த்தத்துல குளிங்க, அப்புறம் நீங்க முருகக்கடவுளை வழிபாடு பண்ணுங்க. இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு போட்டியாளர்கள் குறைவாங்க, நோய், கடன், வழக்கு பிரச்சனைகள் தீரும். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை, அதிர்ஷ்டத்தை கொடுத்து நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மாறும்.